வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூரில் Coney Island அப்படின்னு ஒன்று இருக்குது. Coney Island, அங்கே வந்து ஒரு பார்க் இருக்குது. Coney Island பார்க்குன்னே பேர் இருக்குது. அது வந்து சிங்கப்பூருடைய வடகிழக்கு பகுதியில் இருக்குது, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர். இந்த எம்ஆர்டி பார்த்தீங்கன்னா Punggol அப்படிங்கிற எம்ஆர்டி தான் கடைசி எம்ஆர்டி. இப்போ வந்து Punggol கோஸ்ட்னு இன்னொரு எம்ஆர்டி கட்டிருக்காங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணி. ஸோ அங்கே போனோம்னா அங்கேருந்து ஒரு 2 kilometres something walking, 2.5 kilometres இருக்குன்னு வச்சுங்களேன். நடந்து போனோம்னா அந்த Coney Island பார்த்துடலாம். ஸோ நாங்கள் அங்கே போயிருந்தோம், கொஞ்சம் வீடியோ எடுத்தோம், அதையும் அட்டாச் பண்ணுறோம், பார்த்து ரசிங்க. அதாவது இதில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு தான், அது அப்படி தான் வச்சுக்கணும். இருந்தாலும் இதை வந்து ரொம்ப கமர்ஷியலாக பண்ணல கவர்மெண்ட்டு, அப்படியே நேச்சுரலாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஈகோ சிஸ்டம் அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. அதாவது மரம் செடி கொடிகள் அப்படியே இருக்கும். இதில் வந்து எந்த விதமான ஒரு கமர்ஷியல் ஆக்டிவிட்டியும் கிடையாது. இங்கே ஹோட்டல்ஸ் கிடையாது, தங்குற இடம் கிடையாது, காஃபி ஷாப் கிடையாது, ஸ்நாக்ஸ் ஷாப் கிடையாது, மெமெண்டோஸ் விற்கிற ஷாப்பு, கிஃப்ட் ஷாப்பு எதுவுமே கிடையாது இங்கே. அதனால் நம்ம போகணுன்னா கூட தண்ணி கூட நம்ம கையில் தான் எடுத்துகிட்டு போனோம் பாட்டிலில். அந்த மாதிரி ஒரு இடம். அட்லீஸ்ட் நாங்கள் பார்த்த வரைக்கும் எதுவுமே கண்ணில் தென்படலை. ஸோ அவ்வளோ நேச்சுரலாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அது நீங்கள் கண்டு கழியுங்க. இப்போது இந்த Coney Island வந்து Punggol கோஸ்ட் எம்ஆர்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்குது.
Passengers traveling with young children or the elderly, please use the lifts.
நடந்துடலாம்.
Thank you. 有年幼小孩或乐龄人士伴随的乘客，请考虑使用电梯。
இது வந்து Punggol ப்ராமனட் நேச்சர் வாக்கு. அப்படியே ப்ரிசர்வ் பண்ணியிருக்காங்க நேச்சரை, ரொம்ப இது பண்ணாமல். இது வந்து ஃபஸ்ட் எய்டு சென்டர் மாதிரி. இங்கே ஜாகிங் பண்ணுவாங்க. என்எஸ் பண்ணுறவங்க ரெகுலராக வருவாங்க இங்கே ஜாகிங் பண்ணுறதுக்கு. 3 சக்கர சைக்கிள், குழந்தைங்களும் சைக்கிள் ஓட்டும் இங்கே. நல்ல ஒரு, ஏன்னா டிராஃபிக் கிடையாது இங்கே, அதனால் வந்து ஜாலியாக ஓட்டலாம், வாக்கிங் பண்ணலாம். குழந்தைங்க வந்து ஓட்டுது சைக்கிள்ஸு, அவங்களுக்கு ஒரு கேர் ஃப்ரீ ரைடு. வெயிலான வெயில். பொதுவாக இந்த நேஷ்னல் சர்வீஸ்னு உண்டு சிங்கப்பூரில், கம்பல்சரி மிலிட்ரி சர்வீஸ். அதுக்கு வந்து உடம்பை வந்து கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஜாகிங் பண்ணி இது பண்ணிப்பாங்க.
இதுதான் Coney Island என்ட்ரன்ஸுக்கு போகிறதுக்கான வழி. இவங்க ரெண்டு பேர் வந்து அங்கேருந்து வராங்க, பார்த்துட்டு வந்துட்டாங்க போல இருக்குது. இப்போ அந்த ரோடு வழியாக போனோம்னா Coney Island வந்துடும். எல்லாம் நேச்சுரல் தான், எல்லாம் நேச்சர் தான். டைமிங்ஸ் போட்டிருக்காங்க. Coney Island park is closed daily from 7 PM to 7 AM. அதான் ஈவினிங் 7 மணி வரைக்கும் தான் இருக்க முடியும், அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இது வந்து அந்த குப்பைகள் சேராமல் இருக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன். இதுதான் Coney Island main entrance. So இது வந்து வெஹிக்கிள்ஸ்க்கு தான். நமக்கு வந்து சைட் கேட் ஒன்று இருக்குது, அது வழியாக நடந்து போகிறவங்களுக்கு அதுதான் பாதை. எல்லாம் கான்க்ரீட் பில்டிங்ஸ் தான் எங்கே பார்த்தாலும், பல மாடி கட்டிடங்கள். சலனம் இல்லாத கடல், அப்படியே அமைதியாக இருக்குது, பசிஃபிக்காக இருக்குதுன்னு சொல்லலாம். தூரக்க வந்து ஏதோ அந்த இதெல்லாம் நடக்குது, அந்த கட்டுமானம் அந்த மாதிரி. ஸோ இங்கே வந்து அந்த ஃபஸ்ட் எய்டு போஸ்ட் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. இன்கேஸ் யாருக்காவது ஏதாவது எமர்ஜென்சினா அங்கே ஒரு 8-10 பேர் உக்காந்துருக்காங்க ஃபஸ்ட் எய்டு கொடுக்கறதுக்கு. இதுதான் அந்த இதுக்குள்ளே என்ன Coney Island பார்க்குள்ளே எல்லாம் நேச்சுரல் தான். அதை ஒன்றுமே அவங்க வந்து கெடுக்கலை, அப்படியே விட்டுருக்காங்க. ஈகோ சிஸ்டம் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படியே. மரங்கள் தான் எல்லாம் நெடிதாக உயர்ந்த மரங்கள். சிங்கப்பூரில் எல்லாமே HDB எல்லாம் ஒரு 15 மாடி 18 மாடி அந்த மாதிரி மினிமம் இருக்கும். ஸோ இந்த மரங்கள் பார்த்தா அவ்வளோ மாடி ஹைட் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அவ்வளோ டாலாக இருக்குது ஒவ்வொரு மரமும். என்ன மரம்னு நமக்கு தெரியல பார்க்குறதுக்கு. இந்த சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? இதுதான் வந்து அந்த இயற்கையோட சத்தம். ஏதோ அந்த சிறிய பூச்சி பொட்டுகள், பறவைகள். விசிட்டர்ஸு அதிக அளவில் காணோம். அங்கங்கே கொஞ்சம் பேரை பார்க்க முடிஞ்சது, ரொம்ப ரேராக. இத்தனைக்கும் சாட்டர்டே தான் போயிருந்தோம் நம்ம. இது வந்து ஒரு ஷெல்டர் மாதிரி வச்சுருக்காங்க. அதாவது எதுக்குன்னா, ஏதாவது ஒரு இயற்கை எமர்ஜென்சி வந்ததுன்னா, திடீர்னு மின்னல் இடி அந்த மாதிரி வந்ததுன்னா நம்ம அங்கே போய் ஒளிஞ்சிக்கலாம்.
For security during an emergency after bad weather, please seek cover at the nearest shelter available and avoid entering the forested areas. So எல்லாம் முன்னேற்பாடாக பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் மரங்கள். நம்ம பார்த்த வரைக்கும் ஒரு காஃபி ஷாப்போ இல்லை ஸ்நாக்ஸ் கடை இல்லை சிறிய அளவில் ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி எதுவுமே பார்க்கல. அதனால் இது அவ்வளோ இயற்கையை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனால் நம்ம போனோம்னா கூட கையில் தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போகிறது நல்லது. ஏன்னா சாப்பிட்றது கடைங்க எதுவுமே கிடையாது. இந்த பார்க்கில் வந்து கடற்கரைன்னு சொல்லலாம். இந்த கடலில் ஒட்டினாப்புல இருக்குது. அங்கே வந்து நிறைய பேர் உக்காந்துருக்காங்க. அப்படியே வாட்டர் பாருங்கள், பியூர் வாட்டர், இயற்கையான சவுண்டு, வாட்டரோட சவுண்டு, அருமையான தூக்கம் இருக்குது. இங்கே உட்காந்துருக்கிறவங்க ஏதோ அந்த ரீல்ஸு தயார் பண்ணுறாங்க, அவங்கவுங்க ஃபோனு வச்சுருக்காங்க. அங்கே ஒரு கப்புள் உக்காந்துருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ரொம்ப ஒரு அருமையான இடங்க இந்த மாதிரி ஒரு ரொமான்டிக் விஷயங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு நேச்சுரல் சீனரி எங்கேயும் பார்க்க முடியாது. ஏன்னா இது வந்து பொங்கோலுங்கிறது ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா தான். ரொம்ப நியர்பை வந்து இந்த மாதிரி ஒரு காடேன்னு சொல்லலாம், காடுன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு மரங்கள், இயற்கை சூழல்.
Really? Can I sit on it and you push me?
இவங்க பேசுகிறது ஆக்சென்ட்லேருந்து பார்த்தா லோக்கல்ஸ் மாதிரி தான் தெரியுது. ஒரு கால் சைனாலேருந்து வந்திருப்பாங்களோன்னு தான் நம்ம நினச்சோம். ஆனால் லோக்கல் ஆக்சென்ட்டில் பேசுகிறாங்க. இது வந்து சைக்கிளிங் பண்ணுறதுக்கு உகந்த இடம் இது. அப்புறம் பேர்ட் வாட்சிங்கும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த மரங்களெல்லாம் ஸ்டடி பண்ணுறவங்க பண்ணலாம். ஜாகிங் தான் எப்போவுமே.
இது வந்து காதலர்களுக்கு ரொம்ப ஏற்ற இடம் இது, ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு. இதை விட பெட்டர் இடம் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன் யங்ஸ்டர்ஸுக்கு. கண்டிப்பாக போங்க யங்ஸ்டர்ஸு. சைக்கிளிங். இங்கே வெளியில் வந்துட்டோம் நம்ம. இங்கே வந்து இந்த மாதிரி அந்த சோலார் பேனல்லாம் வச்சுருப்பாங்க. ஏன்னா இவ்வளோ வெயில் அடிக்குது, அதை வந்து யூஸ் பண்ணணும் இல்லையா, அதனால சோலார் பேனல் வச்சுருப்பாங்க. அதே நேரம் பார்த்தோம்னா சிசிடிவி கேமராவும் இருக்கும். ஏன்னா செக்யூரிட்டி ரொம்ப முக்கியம் இந்த மாதிரி ஐலாண்ட்ஸ் ஏரியாவில். அதனால் நிறைய இடங்கள்ல சிசிடிவி இருக்கும். நல்லா அருமையான பில்டிங்ஸ் இது. என்ன தான் மாட மாளிகை கூட கோபுரம் எல்லாம் கட்டினா கூட அதை கட்டுறதுக்கு உழைப்பாளிகள் தேவை. இவங்க தான் அந்த உழைப்பாளிகள். ஸோ இவங்களுக்கு வந்து நம்மளுடைய நன்றிகள். மக்கள் இந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸ்ட் வாக்கிங் போகலாம் இங்கே. ஆனால் கொஞ்சம் வெயில் இருக்கும். இங்கே வந்து இந்த பொங்கோல் கோஸ்ட் எம்ஆர்டிலேருந்து கொஞ்சம் தூரம்தான் இது. இந்த NTUC fair price finest shop அப்படிங்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. ஆனால் கொஞ்சம் தள்ளி தான் எம்ஆர்டிலேருந்து. ஸோ இதுக்கு போகிறவங்க கொஞ்சம் நடக்கணும். ஆனால் நல்லா இருக்குது, பெருசாக இருக்குது. 2 மாடி இருக்குது. மாடியில் வந்து ட்ரிங்க்ஸு அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அங்கேயே உட்காந்து கூட சாப்பிட்லாம். இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ட்ராலியை தள்ளின்னு போகிறோம் இல்லையா, அதுலேயே பேமெண்ட் பண்ணலாம். ஸோ இப்போ திருப்பி பொங்கல் கோஸ்ட் எம்ஆர்டிக்கு வந்துட்டோம். இந்த எம்ஆர்டியும் ரொம்ப பெரிய அளவில் இருக்குது, அதாவது விஸ்தாரமாக இருக்குது. இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அகலமாக இருக்குது. பிளாட்ஃபார்ம்லாம் ரொம்ப அகலமாக இருக்குது.
Autonomous shuttle are basically now different capacity, but they'll be all be plying the same three routes around Punggol.
அங்கே வந்து ஏதோ இந்த ரோட் show மாதிரி ஒன்று நடத்திட்டு இருந்தாங்க. autonomous shuttle சர்வீஸ்னா அதான் டிரைவர் இல்லாத ஷட்டில் சர்வீஸு.
So if you want to take a look at what three routes, they are actually just right here.
அந்த பொங்கலுக்குள்ளேயே ஓடும் போல இருக்குது. அது இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க.
So basically they will cover the fringes of Punggol to make it more accessible towards the town centre.
So பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவை. ஸோ சிங்கப்பூரில் இருக்கிறவங்க கண்டிப்பாக பார்க்க தவறாதீங்க. எம்ஆர்டியில் போனீங்கன்னா பொங்கோல் கோஸ்ட் கடைசி ஸ்டாப்பு, அங்கே இறங்கிட்டு நடந்து தான் போகணும், வேறு வழி இல்லை. அந்த மாதிரி செய்யலாம் நீங்கள். அதனால் இதை வந்து என்ஜாய் பண்ண டூரிஸ்ட்டாக வர்றவங்களும் they can take a chance, போய் பார்க்கலாம். ஏன்னா மற்ற டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கமர்ஷியலாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் ஒரு கடை இருக்கும், ரெஸ்டாரண்ட் இருக்கும், அது இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். இங்கே வந்து அப்படி ஒன்றுமே கிடையாது. அவுட் அண்ட் அவுட் நேச்சுரல் தான். ஸோ நீங்கள் பார்த்து ரசிங்க. நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தோடு நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.